நம்ம உடம்புல இருக்கிற உண்மையான உழைப்பாளிகள் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? வாங்க, இன்னைக்கு நாம வாழ்க்கையோட சிற்பிகள்னு சொல்லப்படுற புரோட்டீன்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், உங்க எலும்பையெல்லாம் எது கட்டுது? உடம்பு முழுக்க ஆக்சிஜனை கொண்டு போறது யாரு? ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்தா அதுக்கு எதிரா சண்டை போடுறது யாரு? இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது ஒரே ஒரு சூப்பர் பவர்ஃபுல் மாலிக்யூல் தான்.
ஆமாங்க, அது வேற எதுவும் இல்ல, புரோட்டீன்கள் தான். நாம நினைக்கிற மாதிரி அது வெறும் செங்கல் சிமெண்ட் மாதிரி உடம்பு கட்டுறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம உடம்பையே இயக்குற ஒரு இன்ஜின் மாதிரி.
இந்த நம்பரை பாருங்க, 10ல இருந்து 30%. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லோட மொத்த வெயிட்ல இவ்ளோ பெரிய பங்கு புரோட்டீன்களுக்கு தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது சும்மா ஒரு ஓரமா உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு பொருள் இல்ல, நம்ம வாழ்க்கையே இயக்குற ஒரு பயங்கரமான மிஷின்.
சரி, இவ்ளோ பெரிய மிஷினை உருவாக்குற அடிப்படை பொருள் என்ன? வாங்க பார்க்கலாம். அதுக்கு பேரு தான் அமினோ அமிலங்கள்.
இது எப்படின்னா, இங்கிலீஷ்ல இருக்கிற 26 எழுத்துக்களை வச்சு எப்படி பல்லாயிரக்கணக்கான வார்த்தைகளை உருவாக்குறோமோ அதே மாதிரி தான் வெறும் 20 வகையான அமினோ அமிலங்களை வச்சு நம்ம உடம்புல இருக்கிற ஆயிரக்கணக்கான விதவிதமான புரோட்டீன்கள் உருவாகுது. இது ஒரு வகையான மாலிக்யூலர் மொழி மாதிரி.
எல்லா அமினோ ஆசிட்களுக்கும் ஒரு பொதுவான அமைப்பு இருக்கு. ஆனா அதுல இருக்கிற இந்த ஆர் குரூப்னு சொல்ற ஒரு பகுதி மட்டும் ஒவ்வொன்னுக்கும் வித்தியாசமா இருக்கும். இதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. சிலது தண்ணிய புடிச்சதாவும் சிலது தண்ணிய புடிக்காததாவும் மாத்துறது இந்த ஆர் குரூப் தான். இந்த ஒரு சின்ன வித்தியாசம்தான் புரோட்டீன் எப்படி மடியுங்கிறதையே தீர்மானிக்குது. ரொம்ப முக்கியம் இது.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. சில அமினோ அமிலங்களை நம்ம உடம்பே தயாரிச்சுக்கும், அது பிரச்சனை இல்ல. ஆனா எசென்ஷியல், அதாவது அத்தியாவசிய அமினோ அமிலங்கள்னு சிலது இருக்கு. அதை நம்ம உடம்பால உருவாக்கவே முடியாது. நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து தான் அதை எடுத்தாகணும். அதனால தான் பருப்பு, கறி, பாலுன்னு புரோட்டீன் இருக்கிற உணவை கண்டிப்பா சாப்பிடணும்னு சொல்றாங்க.
ஓகே, இப்போ இந்த அமினோ அமிலங்கள் எல்லாம் எப்படி ஒண்ணு சேருது? ஒரு சாதாரண நேர்கோடு மாதிரி இருக்கிற சங்கிலி எப்படி ஒரு சிக்கலான முப்பரிமாண மெஷினா மாறுதுங்கிற அந்த சூப்பரான பயணத்தை இப்ப நாம பார்க்கலாம்.
மொத ஸ்டேஜ் பிரைமரி ஸ்ட்ரக்சர். இது சிம்பிள். ஒரு முத்து மாலையில முத்துக்களை வரிசையா கோர்த்தா எப்படி இருக்குமோ அப்படி அமினோ அமிலங்கள் ஒண்ணுக்கொன்னும் பெப்டைட் பாண்ட்ஸ் மூலமா இணைஞ்சு ஒரு நீளமான சங்கிலியா இருக்கும். இந்த மாலையில எந்த முத்து எங்க வரணுங்கிற ப்ளூ பிரிண்ட் எங்க இருக்கு தெரியுமா? நம்ம டிஎன்ஏல ரொம்ப பத்திரமா இருக்கு.
இப்ப என்ன ஆகும்னா, இந்த நீளமான சங்கிலி சும்மா இருக்காது. அது தனக்குள்ளேயே மடிய ஆரம்பிக்கும். ஹைட்ரஜன் பாண்ட்ஸ்னு சொல்ற சின்ன சின்ன மேக்னெட் மாதிரி ஒரு விசையால அது சில இடங்கள்ல ஸ்ப்ரிங் மாதிரி சுருள ஆரம்பிக்கும். இல்லனா ஒரு பேப்பரை மடிக்கிற மாதிரி மடியும். உங்க முடி சுருட்டையா இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஆல்பா ஹெலிக்ஸ் அப்படிங்கிற சுருள் தான்.
அடுத்தது மூணாவது நிலை, டெர்ஷியரி ஸ்ட்ரக்சர். இங்கேதான் அசல் மேஜிக்கே நடக்குது. ஞாபகம் இருக்கா, நாம் அந்த ஆர் குரூப் பத்தி பேசணும். அந்த ஆர் குரூப்களுக்குள்ள நடக்கிற ஈர்ப்பு விலக்கு விசையால அந்த முழு சங்கிலியும் ஒரு சிக்கலான 3D உருண்டையா மடிஞ்சிடும். இப்போதான் அதுக்கு ஒரு வேலையை செய்யற சக்தி கிடைக்குது. இதுதான் அதோட ஆக்டிவ் ஃபார்ம்.
கடைசி நிலை, குவாட்டர்னரி ஸ்ட்ரக்சர். எல்லா புரோட்டீனும் சிங்கிளா வேலை செய்யாது, சிலது டீமா தான் வேலை செய்யும். அப்படி பல 3D protein சங்கிலிகள் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய மெகா காம்ப்ளெக்ஸா உருவாகும். நம்ம ரத்தத்துல ஆக்சிஜனை கொண்டு போற ஹீமோகுளோபின் இதுக்கு ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள். அதுல 4 தனித்தனி புரோட்டீன் சங்கிலிகள் சேர்ந்து ஒரு டீமா வேலை செய்யுது.
சோ இதோ பாருங்க, மொத்தம் பயணமும் இங்கே இருக்கு. முதல்ல ஒரு நீளமான சங்கிலி, அப்புறம் அதுல சின்ன சின்ன சுருள்கள் மடிப்புகள் வருது. அப்புறம் அது மொத்தமா மடிஞ்சு ஒரு 3D shape ஆகுது. கடைசியா சில சமயம் மத்த யூனிட்ஸோட சேர்ந்து ஒரு பெரிய அமைப்பா மாறுது. ஒரு நேர்கோட்டுல இருந்து வேலை செய்யற ஒரு மஷின் வரைக்கும். சூப்பர் இல்ல?
சரி, இந்த ஷேப்லாம் எதுக்கு இப்படி வித்தியாச வித்தியாசமா இருக்கு? அதோட வடிவத்தை வச்சு புரோட்டீன்களை நாம ரெண்டு பெரிய வகையா பிரிக்கலாம். ஒன்னு உடம்ப கட்டுற புரோட்டீன்ஸ், இன்னொன்னு உடம்புல வேலை செய்யற புரோட்டீன்ஸ்.
இந்த டேபிள பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். ஒரு பக்கம் ஃபைப்ரஸ் புரோட்டீன்ஸ். இது நீளமா கயிறு மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், தண்ணில கரையாது, நம்ம தோல்ல இருக்க கொலாஜன் மாதிரி. இது உடம்புக்கு சப்போர்ட் கொடுக்குது. இன்னொரு பக்கம் குளோபுலார் புரோட்டீன்ஸ். இது உருண்டையா தண்ணில கரையிற மாதிரி இருக்கும், ஹீமோகுளோபின் மாதிரி. இதுங்க தான் உடம்புல முக்கியமான கெமிக்கல் வேலைகளை செய்யற ஆக்டிவான ஆளுங்க.
இதுவரைக்கும் எல்லாமே கரெக்டா நடந்தா என்ன ஆகும்னு பார்த்தோம். ஆனா ஒருவேளை இந்த ஃபோல்டிங் ப்ராசஸ்ல ஏதாவது தப்பு நடந்தா, அந்த பெர்ஃபெக்ட் 3D shape கலைஞ்சு போனா என்ன ஆகும்? யோசிச்சு பாத்தீங்களா? அதுக்கு பேரு தான் டீநேச்சுரேஷன், அதாவது இயல்பிழத்தல். ரொம்ப அதிகமான சூடு இல்லனா ஆசிட் மாதிரி விஷயங்கள் படும்போது புரோட்டீன் அதோட அந்த அழகான 3D வடிவத்தை இழந்து மறுபடியும் ஒரு பிரயோஜனமும் இல்லாத நீளமான சங்கிலியா மாறிடும். அதோட மொத்த அமைப்பும் சிதஞ்சு போயிடும். இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் நம்ம கிச்சன்லயே இருக்கு. ஒரு முட்டையை எடுத்துக்கோங்க, அதோட வெள்ளைக்கரு தெளிவா திரவமா இருக்கு. ஆனா அது சூடு பண்ணா என்ன ஆகுது? அது திடமான வெள்ளையா மாறிடுது. அங்க என்ன நடக்குதுன்னா அந்த ஆல்புமின் புரோட்டீன் டீநேச்சர் ஆகிடுது. சரி, இப்போ அந்த திடமான வெள்ளைய மறுபடியும் பழைய மாதிரி திரவமா மாத்த முடியுமா? சத்தியமா முடியாது. இது ஒரு ஒன் வே ப்ராசஸ்.
ஆக இது நீங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். புரோட்டீன்களுக்கு ஸ்ட்ரக்சர் தான் ஃபங்க்ஷன். வடிவம் கரெக்டா இருந்தாதான் அது வேலை செய்யும். வடிவம் போச்சுன்னா வேலையும் போச்சு, அவ்ளோதான். தப்பான சாவிய வச்சு ஒரு பூட்டை திறக்க முயற்சி பண்ற மாதிரி தான், சுத்தமா வேஸ்ட்.
இதோட விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்க வாய்ப்பிருக்கு. நமக்கு ரொம்ப அதிகமா காய்ச்சல் வந்தா ஏன் அது உயிர்க்கே ஆபத்துன்னு சொல்றாங்க தெரியுமா? ஏன்னா அந்த அதிகப்படியான வெப்பம் நம்ம உடம்புல இருக்கிற முக்கியமான என்சைம்ஸ், அதாவது புரோட்டீன்களை டீநேச்சர் பண்ணி அதோட வேலையை நிறுத்திடும். அதை விட கொடுமையான விஷயம், அல்சைமர் மாதிரி நோய்கள்ல தப்பா மடிஞ்ச புரோட்டீன்கள் ஒன்னா சேர்ந்து மூளையில கட்டிகளாகி நியூரான்ஸே அழிச்சிடுது.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி புரோட்டீன்களோட செயல்பாடுங்கிறது வாழ்வை தக்க வைக்கிற ஒரு சிக்கலான மூலக்கூறு நடனம் மாதிரி. ஒரு நேர்கோட்ல ஆரம்பிச்சு சுருண்டு மடிஞ்சு வேலை செய்யற இந்த நடனம் நம்ம உடம்புல எப்பவும் நடந்துட்டே இருக்கு.
சரி, இந்த அனாலிசிஸ ஒரு முக்கியமான கேள்வியோட முடிச்சுக்கலாம். ஒரு புரோட்டீனோட வடிவம் தான் எல்லாமேன்னு நாம பார்த்தோம். அப்போ அந்த வடிவத்துக்கான ஒரிஜினல் ப்ளூ பிரிண்டான நம்ம டிஎன்ஏல ஒரு சின்ன எழுத்துப்பிழை ஏற்பட்டா அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு நன்றி.